ராபியா தொழுகை இருக்குல்ல, அது தொழுகை தொழு தொழுதுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தனியாக தொழுவது சிறந்ததா, அவங்களோட சேர்ந்து ஜமாத்தோட தொழுகிறது சிறந்ததா?
ஒரு சகோதரருடைய கேள்வி என்ன கேட்டீங்கன்னு சொன்னா, தராவி ரமதானுடைய காலத்துல தொழுகின்ற அந்த இரவு தொழுகை, இந்த தொழுகை வந்து ஒருத்தர் ஜமாத்தோடு தொழுவது சிறந்ததா அல்லது தனித்து தொழுவது சிறந்ததா என்பது கேள்வி. இது நல்ல ஒரு கேள்வி. உண்மையில நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த தொழுகையை பொறுத்தவரையில இந்த தொழுகையை வந்து நபி அவர்கள் ஜமாத்தாக நிறைவேற்றினார்கள் என்பதற்கு ஹதீஸ்கள் ஆதாரம் கிடைக்குது. நபி அவர்கள் ஒரு சில இரவுகள் ஜமாத்தோடு இந்த தொழுகை என்ன செஞ்சாங்க, நிறைவேற்றினாங்க. சஹாபாக்களுடைய கூட்டம் அதிகரிக்குது. நபி அவங்க என்ன செய்யல, அதாவது பள்ளிக்கு வராம வீட்டிலேயே தங்கிடுறாங்க. அப்ப கற்களால எல்லாம் அடிக்கிறாங்க. கற்களை என்ன செய்யறாங்க, அதாவது சஹாபா நாங்க வந்துட்டோம் என்ற அடையாளத்தை காட்டுறதுக்காக பொடி கற்கள்லாம் அடிக்கிறாங்க. அந்த செவத்துல சத்தம் கேட்கிற நபியுடைய அந்த வீட்டுடைய சுவருக்கு. அப்ப அந்த நேரத்துல நபி அவங்க சொல்றாங்க, அதாவது உபரியான தொழுகைகளை நீங்கள் வீட்டுல தொழுவதுதான் சிறந்தது அப்படி சொன்னாங்க. நீங்க உபரியான நஃபிலான தொழுகைகளை வீட்டில் தொழுவது சிறந்ததுன்னு அந்த இடத்துல சொன்னாங்க. அதுக்கு பிறகு நபி அவங்க என்ன சொன்னாங்க வந்து, இந்த தொழுகை உங்கள் மீது கடமையாக்கப்பட்டு விடுமோ என்ற பயம் தான் என்னை வரவிடாமல் தடுத்தது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அத்தோடு அந்த ஜமாத் என்பது நிறுத்தப்படுகிறது. அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தொழுது கொண்டாங்க. அதுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல தான் அதாவது குர்ஆனை சிறந்த முறையில் ஓதக்கூடிய சில நபித்தோர்களை நியமித்து அவர்களுக்கு இரவு தொழுகையை, இந்த தராவி தொழுகை திருப்ப ஜமாத்தோடு தொழுவதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்பாடு செய்யறாங்க. அப்படி ஏற்பாடு செஞ்சுட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னன்னு சொன்னா, இப்ப இந்த தொழுகையை தொழுபவர்களை விட வீட்டிலே தூங்கக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் அப்படி சொன்னாங்க. இப்ப இந்த தொழுகையை ஜமாத்தோடு தொழக்கூடியவர்களை விட வீட்டில் தூங்கக்கூடியவர்கள் சிறந்தவர்கள். ஏன்னா அவங்க பிந்தின இரவுல எழுந்து அதை தொழுவாங்க. அப்ப இந்த இந்த உமரனோட கூற்றை எதை எடுத்து காட்டுதுன்னு சொன்னா, இந்த தொழுகையை பிந்திய இரவுல தொழுவ மிகச் சிறந்தது. பிந்திய இரவுல தொழப்படும் பொழுது அந்த தொழுகைக்கு வானவர்கள் வருகை தருவார்கள். வானவர்கள் அந்த தொழுகையை நேரடியாக பார்ப்பார்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதுக்கு சாட்சி சொல்வார்கள் என்றால் ஹதீஸ்ல வருது. பிந்திய இரவுல அல்லாஹ் தஆலா துன்யாவுடைய வானத்துக்கு இறங்குகிறான் என்பதெல்லாம் ஹதீஸ். அப்ப எனவே பிந்திய இரவுல தொழுவது என்பது சிறந்தது. அதே போன்று ஒரு மனிதர் ஜமாத்தோடு தொழுவதற்கு என்ன செய்து ஹதீஸ்களில் ஆதாரம் இருக்கிறது. ஒரு மனிதர் ஜமாத்தோடு தொழுவதாக இருந்தால் தாராளமாக தொழுது கொள்ளலாம். ஆனா பிந்திய இரவுல தொழுவது என்பது மிகச்சிறந்தது. அதே போன்று ஒரு மனிதர் ஒரு முகஸ்துதியை தவிர்த்துக் கொள்வதற்காக, முகஸ்துதி என்பது ஏற்படும் என்று அவர் பயப்படுவார் என்றால் அவர் வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது. அவர் வீட்டில் அதை தொழுது கொள்வதுதான் சிறந்தது. அப்ப எனவே இதுதான் அந்த கேள்விக்குரிய பதில்.